நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். A to Z bike work சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ரொம்ப நாளாக வந்து நம்ம பதிவே போடல. இடையில காரணம் என்னென்னா, செல்லு வந்து ஆயில் மாற்றையில் ஆயிலுக்குள்ளே செல்லு விழுந்துருச்சு, பழைய ஆயிலுக்குள்ளே. அதனால் செல்லு ஃபால்ட்டாகவும் செல்லு இடையில கொஞ்ச நாளாக வாங்கலை. அதுக்கப்புறம் திரும்ப பழைய ஐடியை நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டு மறந்தாச்சு. திரும்ப அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே நாளாகிடுச்சு. அதை தாண்டி பர்சனல் வேலையும் கொஞ்சம் இருந்ததுனால சரியான வீடியோ போட முடியல என்னால். அனைவரும் மன்னிக்கவும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ரோ, அதாவது ஏர் ஹார்ன் எப்படி செட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து சரியாக நிறைய இடங்களில் பேசியிருக்க மாட்டேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வீடியோவை தெளிவாக கவனமாக நல்லபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏர் ஹார்ன் எப்படி செட் பண்ணுறதுங்கிறத ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இந்த வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்லேருந்து வரக்கூடிய ஒயரிங்லேருந்து வரக்கூடிய ஆர் லைனை எங்கே கனெக்ட் பண்ணுறோம், கண்ட்ரோல்லேருந்து வர்ற லைனை எங்கே கொடுக்குறோம், அது மட்டும் இல்லாமல் பேட்ரி லைனை எங்கிட்டிருந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாகவே ஓரளவு காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஹார்ன் வந்து நம்ம எங்கிட்டு வேணாலும் வைக்கலாம், நம்ம சௌகரியத்துக்கு எந்த இடத்துல தோணுதோ அங்கே வைக்கலாம். நான் இதில் வந்து என்ன பிளான் யோசிச்சிருக்கேன்னா, ரைட் சைடில் வந்து ரெண்டு ஹார்னும் லெஃப்ட் சைடில் ஒரு ஹார்னும் வச்சுருக்கேன். அது இல்லாமல் இதில் அந்த மோட்டரை வந்து ரைட் சைடில் வைக்கிறதா தான் பிளானு. என்னென்னா, இந்த கிளாம்பு எக்ஸ்ட்ரா ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு நம்ம டிசைனு பம்பரில் வைக்கலான்னா கிளாம்பு தனியாக செய்யணும். அந்தளவுக்கு அவங்களுக்கு வண்டிக்காரங்க டைம் இல்லை அப்படிங்கிறனால இப்போதைக்கு தேவையான அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் ஒயர் வந்து தெளிவாக ஸ்லீவெல்லாம் போட்டு கிளிப்புக்கு தேவையான கவர்லாம் ரெடி பண்ணி நம்ம அதெல்லாம் போட்டு தெளிவாக பண்ணணும். லேட்டானாலும் நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக ஒழுங்காக நல்லபடியாக செய்யணும் அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு விஷயம் கவனமாக பார்த்து பார்த்து தான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கவனமாக பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின குறை நிறைகளை தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில், அந்த வீடியோவும் பாருங்கள். அதில் பற்றின குறை நிறைகளை வீடியோவில் போடுங்க. டைம் கிடைக்கல நானே உங்கள் ரீப்ளைக்கு உங்களோட கமெண்ட்டுக்கு பதில் போடுவேன். ஏன்னா இப்போ இந்த செல்லு புதுசாக அந்த செல்லு வாங்கினதுனால இந்த செல்லில் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு தெரில. ஓரளவு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். Thank you.